அண்ணன் திருமாவளவன்ட்ட ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. திமுகவுக்கு நாங்கள் போதிய ஒத்துழைப்பு தருகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு ஈரோடு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். உங்கள் கட்சி கொடுத்த சீட்டை பிடிக்கிட்டு திமுக நின்றுச்சுனாக்கா நீங்கள் இந்த வார்த்தை சொல்லியிருப்பீங்களா? எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சீட்டை எங்களுக்கு கொடுக்காம நீங்கள் திமுக சர்வாதிகார போக்கை கையாளுறது இதுதான் கூட்டணி தர்மமா? இதுதான் ஜனநாயகமா? நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கூட்டணி தர்மம், ஜனநாயகம், சமூக நீதி, சமத்துவம் எல்லாத்தையும் ஈரோட்டில் election வர்றதுக்கு முன்னாடியே குழி தோண்டி புதைச்சிட்டீங்க. பாதிக்கப்பட்டது யாரு? ஒரு மாணவி. மாணவர்கள் நம்மொழுது இந்த மாணவர்கள் தான் வந்து விளையாட்டுத்துறையிலேருந்து விளையாடுறாங்க நம்மொழுது. இதுக்கே வாய் திறக்காத உதயநிதியை வேறு எதுக்கு வாய் திறப்பீங்க? அப்போ உங்களை நம்பி எப்படி எங்கள் பிள்ளைகளை அனுப்புவது? அந்த ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் நீங்கள் கண்ட்ரோல் வச்சிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் தான் பேசிருக்கணும். ஆட்சி உங்கள் கண்ட்ரோல் இருக்குது, நீங்கள் பேசிருக்கணும். இதை குறித்து பேசாமல் எடுத்தவொடனே எடப்பாடியை பற்றி பேசுகிறேன், பிஜேபியை பற்றி பேசுகிறேன், திரும்ப திரும்ப இந்த கள்ள உறவை பற்றி தான் பேசுறேன்னா உங்கள் உங்களுடைய நோக்கம், உங்கள் ஃபோக்கஸ்லாம் எதை நோக்கி போகுதுன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
திமுக விசஸ் என்டிகே இந்த களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் இந்த களம் நிச்சயமாக சீமான் அவர்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நான் சீமானுக்கு இது வந்து நேரடியாக பிற கட்சிகள் இல்லாதது என்பது உங்களுக்கான பலம், கூடுதல் பலம்.
பெரியாரை பற்றி தரைக்குறைவாக பேசுகிறவனுடைய பிறப்பையே நான் சந்தேகப்படுகிறேன்.
சேத்தை தூக்கி ஏன்டா அடிக்கிறீங்க, வேற ஏதாவது தூக்கி எங்களை அடிங்கடான்னு சொல்லி மக்களை தள்ளக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தை. பெரியார் இப்படி செஞ்ச விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன்னு ஒரு தலைவர் பேசுகிறாருனாக்கா நீங்கள் அவரை வந்து விமர்சிக்கலாம். அவருடைய தாயாரை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா? அவருடைய பிறப்பை நான் சந்தேகப்படுகிறேன்னு சொல்கிறது எவ்வளோ கேவலமான வார்த்தை. அண்ணா அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் தான் பெரியாரை அவருடைய செயல்பாடு பிடிக்காம தான் வெளியே வந்து அதுக்கப்புறம் தான் திமுகன்னு ஒரு கட்சியை உருவாக்கி பொழுது அந்த பெரியார் நீங்கள் ஏன் தூக்கி கொண்டாடுறீங்க?
இல்லை, எப்போ சொன்னார்? அதுக்கான ஆதாரம் சொல்லுங்க.
பெரியார் அப்படி சொல்லவே இல்லையா? பெரியார் தமிழ் தமிழ் மொழியை குறித்து இழிவாக சொல்லியிருக்காரு சார்.
இதெல்லாம் டோட்டலாக முரண்பாடா இருக்கு.
பெரியாரை குறித்து மிக இழிவாக வந்து கலைஞர் சொல்லியிருக்காரு சார் முரசொலியில். அதெல்லாம் எடுத்து பேசட்டுமா சார்? பெரியார் வந்து இப்படி தான் வாழ்ந்து கேட்டுருக்காரு, இதான் சொல்லியிருக்காரு. அதான் சொன்னேன், பெரியார் வந்து இதை கற்றுக் கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கருப்பு ஷால் போட்டு அவுக்க சொன்னாரா பெரியார்? ஏன் கழட்டுனீங்க? காவல்துறையே தன்னிச்சையாக வந்து செய்துச்சுனாக்கா அந்த காவல்துறை மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? பெண்ணுடைய மாறாப்பை அவிழ்க்கக்கூடிய உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தா?
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரசின் rawther ibrahim அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நலமா இருக்கேன்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து பிப்ரவரி அஞ்சு வந்து நடக்க இருக்கு. திமுக வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்ற வி சி சந்திரகுமார் தான் வந்து வேட்பாளர் களமிறங்குறாரு. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் முகாமில் அதிமுக, தேமுதிக, பாஜக, அமமுக, தமாக எல்லா கட்சிகளுமே வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிக்கிறோம், எங்களுடைய இலக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க.
ம் ம்
இந்த தேர்தல் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக அமைந்து விட்டதா?
திமுக வந்து மிக கேவலமான ஒரு வேலையை செய்கிறாங்கன்றதுனால நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஈரோடு ஃபார்முலான்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது யார்? நம்பர் ஒன். ரெண்டாவது, அண்ணன் இந்த விஷயத்தில் மெயினாக நான் இன்னொரு கேள்வி யார்கிட்ட கேட்கணும்னா, அண்ணன் திருமாவளவன்ட்ட ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. திமுகவுக்கு நாங்கள் போதிய ஒத்துழைப்பு தருகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு ஈரோடு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். உங்கள் கட்சி கொடுத்த சீட்டை பிடுங்கிட்டு திமுக நின்றுச்சுனாக்கா நீங்கள் இந்த வார்த்தை சொல்லியிருப்பீங்களா? காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டு சார், எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டை தார்மீக அடிப்படையில் எங்களுக்கு கொடுக்கணுமே தவிர எங்களுக்கு கொடுக்காம எப்படி?
அங்க வேலை செய்யற திமுக ஆட்களாக தானே இருக்காங்க. அங்க வேலை செய்யற திமுக ஆட்களாக தானே இருக்காங்க.
அதை நீங்கள் முடிவு பண்ணாதீங்க, நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். அப்போ நீங்கள் ஏன் ராகுல் காந்தி முன்னாடி போய் ஒளியறீங்க? காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஆளே இல்லையா? நான் எத்தனை எம்எல்ஏ சார் இருக்காங்க? திமுக அதிமுக அடுத்தபடியாக எத்தனை எம்எல்ஏ வந்து அதிகமாக இருக்கிறது காங்கிரஸுக்கு தான். அப்படின்னும் பொழுது வேலை செய்ய ஆள் இல்லைன்னா சொல்ல முடியாது. இதில் என்னன்னாக்கா, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சீட்டை எங்களுக்கு கொடுக்காம நீங்கள் திமுக சர்வாதிகார போக்கை கையாளுறது இதுதான் கூட்டணி தர்மமா? இதுதான் ஜனநாயகமா? நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கூட்டணி தர்மம், ஜனநாயகம், சமூக நீதி, சமத்துவம் எல்லாத்தையும் ஈரோட்டில் election வரதுக்கு முன்னாடியே குழி தோண்டி புதைச்சிட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த எலெக்ஷனை நாங்கள் நிற்கிறதுனால என்ன பலன்? அதைத்தான் எதிர்கட்சி கேட்குறாங்க. நீங்கள் ஈரோடு ஃபார்முலான்னு ஒன்று உருவாக்கிட்டு மறுபடியும் இப்போ செந்தில் பாலாஜி வெளியில் வந்து காசை வந்து கொண்டு போய் விட்டுட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது எம்எல்ஏ எம்பி எல்லாமே அங்கே போய் குத்த வச்சு உட்காந்துருவீங்க. கரெக்டுங்களா? உங்களுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் அங்கே இறக்குவீங்க. நீங்கள் எல்லா அதிகார துஷ்பிரயோகம் செய்வீங்கன்னும் பொழுது இது ஒன்றில் ஜெயிச்சு நாங்கள் ஒன்றும் தனியாக இங்கே வந்து பெருசாக ஒரு மாற்றத்தை
இல்லை, அந்த முறை இளங்கோவன் போட்டிட்டா போது எல்லா எம்எல்ஏக்களும் எல்லா மந்திரிகளும் போய் வேலை செஞ்சு தான் ஆரம்பிச்சாங்க.
அதைத்தான் சொல்கிறேன். அப்போ வந்து உங்கள் கூட்டணின்ற பேரில் நீங்கள் கொண்டு போய் அங்கே ஒரு கட்டவிழ் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அடக்குமுறை அங்கே நடத்துறீங்கன்றது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. நீங்கள் இளங்கோவன் நின்ன பொழுதும் நீங்கள் நேர்மையாக வந்து திமுக நபர்கள் செயல்பட்டீர்களா? ஒரு கேள்வி இருக்குல்ல சார். நம்ம நான் வந்து இங்கே உள்ள இப்போ இவங்க காமராஜர் காமராஜர் பார்த்து அரசியல் வந்தேன், இவங்களை பார்த்து வரல. அப்படிங்கும் பொழுது எங்களுக்கு தேவை நேர்மையான ஒரு அரசியல். அரசியல் வந்து நேர்மையாக இருக்கணும். குறிப்பாக வந்து ஓட்டுன்றது மிக நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள். இப்போ நீங்கள் இவ்வளோ சர்வாதிகார போக்கை செய்யும் பொழுது இந்த ஒரு எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுனால அதிமுகவிற்கோ பிஜேபிக்கோ பிற கட்சிகளுக்கு நாம் தமிழர்களுக்கோ பெரிய ஒரு பெரிய ஒரு வேறு ஏதாவது ஒரு விஷயம் வந்துட போதுனாக்கா ஒன்றுமே கிடையாது. ஏன்னா சொந்த கட்சியை நீங்கள் சொந்தமாக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் அழிக்கிறீங்கன்னும் பொழுது அது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போவதில்லை. எங்களுக்கு ஆனால் பெரிய மாற்றம் இப்போது எப்போ தேவை? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த சர்வாதிகார போக்கை ஒழிப்பதற்கான ஒரு மாற்றம் தேவை என்பதுதான் பார்க்குறோம். ஏன்னாக்கா நல்லா புரிஞ்சுக்கோங்க சார், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் நடந்து இருபது நாட்களை தாண்டி விட்டது. இருபது நாளாக இதை குறித்து ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வாய் திறக்கலை. பதினாறு நாள், அது பதினாறு நாள் கழித்து பதினாறு நாள் காரியம் பண்ண மாதிரி அவர் பேசினது புரியுதுங்களா?
சட்டசபையில் பேசியிருக்காரு.
இருபது நாள் கழிச்சும் நான் கேட்கறது துணை முதலமைச்சர் இதை பற்றி ஏன் பேசலை? எடுத்தோடனே நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீர்கள்? எடுத்தோடனே இப்போ ஒரு நிகழ்வில் கலந்துக்கிட்டு எடப்பாடியை குறித்தும், எடப்பாடியும் பிஜேபியும் கூட்டணியில் இருக்குது, எடப்பாடி சொல்கிறாரு வந்து எங்களை தான் காட்டல ஆளுநரையாவது காட்டுங்கன்னு சொல்கிறாரு, அப்போ கூட்டணியில் இருக்காங்கன்றீங்க. அவர் சொல்கிறது என்னன்னாக்கா, எடப்பாடி சொல்கிறது முதல்ல எடப்பாடி அப்படி சொன்னார்றதுக்கான காணொலி வெளியீடு.
இருக்கா அவங்ககிட்ட? பொய்யான குற்றச்சாட்டு ஒன்று. ரெண்டாவது, ஒருவேளை எடப்பாடி சொல்லியிருந்தாக்கா, நீ தானப்பா ஜிகிட்டு தோஸ்து மாதிரி ரெண்டு நேரமும் டீ காஃபி சாப்பிட்றது, சமோசா சாப்பிட்றது, உங்கள் சாவாசம் முழுக்க அங்கே இருக்குது, அதானி வீட்டு கல்யாணத்துக்கு போகிறது, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போகிறது எல்லாம் நீங்கள் தானே பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களால் தானே, அவரையாவது காட்டு எங்களை தானே காட்டல அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். புரியுதுங்களா? இதுக்காக தான் எடப்பாடி ஒரு வேளை சொல்லியிருக்கணும். நான் நான் கேட்பது, இருபது நாள் கழித்து துணை முதலமைச்சர் இது குறித்து பேசுகிறீங்க. இவருக்கு என்ன இலாக்கா சார் ஃபஸ்ட்டு ஒதுக்கப்பட்டது?
Youth welfare and sports development.
Sports development. எங்கள் விளையாடுறதுலாம் யார் சார்? முதியோர்களா? இல்லை, நீங்கள் சொல்லலாம், நிறைய உங்களுக்கு தெரியும் இல்லையா, இளைஞர்கள் தானே. அப்போது ஒட்டுமொத்த இளைஞர்களும் மாணவ பிள்ளைகளையும் உங்களை நம்பி நாங்கள் எப்படி அனுப்புறதுன்னு ஒரு கேள்வி எங்களுக்கு இருக்கா இல்லையா? திமுக ஆதரவாளர் கை வைக்கிறான், இதை குறித்து துணை முதலமைச்சர் பேசவே இல்லைன்னும் பொழுது முதல்ல அந்த இலாக்காவை அவர்கிட்ட மாற்றுங்க. துணை முதலமைச்சராக இருந்துக்கிட்டு ஒத்தச்சங்களை தூக்கிக்கிட்டு நீங்கள் வந்து உதயநிதி சுற்றிக்கிட்டே வாங்க, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் பெருவாரியாக இளைஞர்கள் பங்கு பெற்று விளையாடக்கூடிய அந்த விளையாட்டுத் துறையில் நீங்கள் இருக்கிறீர்கள். திமுக ஆதரவாளராக சொல்லப்பட்ட ஞானசேகரன் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் செய்திருக்கிறான். அவன் எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு துணை முதலமைச்சர் அடிப்படையில் நீங்கள் அதை குறித்து பேசியிருக்கணும். அதை குறித்து நீங்கள் செய் நீங்கள் குறித்து நிச்சயமாக அதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். ஏன்னா மாணவர்கள் பாதிக்கப்பட்டது யார்? ஒரு மாணவி. மாணவர்கள் பொழுது இந்த மாணவர்கள் தான் வந்து விளையாட்டுத்துறையிலேருந்து விளையாடுறாங்க பொழுது இதுக்கே வாய் திறக்காத உதயநிதியை வேறு எதுக்கு வாய் திறப்பீங்க? அப்போ உங்களை நம்பி எப்படி எங்கள் பிள்ளைகளை அனுப்புவது? அங்கே அத்துமீறல்கள் நடக்காது என்பதற்கு என்ன சான்று? அதை குறித்து அதுக்கு தார்மீகமாக பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர் நீங்களே வாய் திறக்கலன்னும் பொழுது, துணை முதலமைச்சர் இருந்து கொண்டு திறக்கலன்னும் பொழுது,
அதாவது பல்கலைக்கழகம் வந்து துணைவேந்தருடைய கட்டுப்பாட்டில் வந்து இருக்கணும். அங்கே வந்து துணைவேந்தரை நியமிக்காத வந்து ஆளுநருடைய தவறு அப்படிங்கிறத திமுகவுடைய குற்றச்சாட்டாக இருக்கு.
சரி
அங்கே வேந்தர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதா எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு.
சார், உங்களுக்கு ஆட்சி யார்கிட்ட இருக்கு? வேந்தர்கிட்ட இருக்கா, உங்கள்கிட்ட இருக்கா? சொல்லுங்கள். நான் திரும்ப கேட்குறேன், ஒரு எம்எல்ஏவர் எம்பி திமுக காரனை உள்ளே வந்து ஒருத்தன் வெட்டியிருக்கிறான், இதே வார்த்தை சொல்லுவீங்களா? அன்னைக்கு திமுக அமைச்சர் வாய் திறந்து பேசியிருக்க மாட்டீங்களா? சிசிடிவி வேலை செய்யலை, நான் எதுவுமே பேசலாம் கம்முன்னு இருந்திருப்பீங்களா? அன்னைக்கு துணை அன்னைக்கு துணை முதலமைச்சர் பேசியிருக்க மாட்டாரா சார்? சொல்லுங்கள் சார். பேசியிருப்பாரா பேசியிருக்க மாட்டாரா? அதில் ஒருத்தன் பிஜேபிக்கு சம்மந்தம் இருக்குன்னு தெரிய வந்துச்சுன்னு வச்சுங்க, திமுக இப்படி தான் அமைதியாக இருப்பீங்களா? துணை முதலமைச்சர் இப்படி தான் இருப்பார் அமைதியா? நீங்கள் ஒத்த செங்கலை தூக்கிட்டு புரட்சி பண்ணுறேன்னு சொல்லி பேசுறது இல்லை சார் பேச்சு. மாணவ பட மாணவ பிள்ளைகள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காருன்னும் பொழுது அந்த ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் நீங்கள் கண்ட்ரோல் வச்சிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் தான் பேசியிருக்கணும். ஆட்சி உங்கள் கண்ட்ரோல் இருக்குது, நீங்கள் பேசியிருக்கணும். இதை குறித்து பேசாமல் எடுத்தவொடனே எடப்பாடியை பற்றி பேசுகிறேன், பிஜேபியை பற்றி பேசுகிறேன், திரும்ப திரும்ப இந்த கள்ள உறவை பற்றி தான் பேசுகிறேன்னா உங்கள் உங்களுடைய நோக்கம் உங்கள் ஃபோக்கஸ்லாம் எதை நோக்கி போகுதுன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
ஈரோடு கிழக்கில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து களமிறங்குது. வேட்பாளர் வந்து தைப்பொங்கல் அன்னைக்கு அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சொல்லிட்டாரு. திமுக விசஸ் என்டிகே இந்த களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் இந்த களம் நிச்சயமாக சீமான் அவர்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கும். ஏன்னா இந்த பக்கம் பிஜேபி போட்டியிடலை, தேமுதிக போட்டியிடலை, அதிமுக போட்டியிடலைன்னும் பொழுது இங்கே ஒரு ஸ்ட்ராங்காக இன்னொரு ஆளாக யார் இருப்பாங்கன்னா களத்தில் என்டிகே இருக்குது. அப்போது நாம் தமிழர் இருக்குது, சீமானன் வந்து அந்த இடத்துல போய் பிரச்சாரம் செய்வதும், இந்த திமுக வேணாம்னு நினைக்கக்கூடிய காசு வாங்கிட்டு தான் இன்றைக்கி வறுமையில் வந்து இருக்கிற மக்களை வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்து தன்வசப்படுத்தினாலும் இதையெல்லாம் வேண்டான்னு புறக்கணிக்கிற மக்களும் இருக்காங்கல்ல நியாயமாக. அந்த மக்கள்லாம் யாரை போய் சூஸ் பண்ணுவாங்க? ஆப்வியஸ்லி என்டிகே. அப்போ என்டிகே வந்து ஒருவேளை என்டிகே பெருவாரியான ஓட்டு பெறும் பொழுது அவர்கள் அங்கீகாரம் இன்னும் கூடும், இன்னும் வந்து அவர்களுக்கு ஒரு பலம் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உத்வேகத்தோடு வேலை செய்வதற்கு அந்த தொண்டர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். இன்னும் சொல்லப்போனால் நான் சீமானுக்கு இது வந்து நேரடியாக பிற கட்சிகள் இல்லாதது என்பது உங்களுக்கான பலம், கூடுதல் பலம். இப்போ இந்த இடத்தில் அவர்களுடைய சப்போர்ட் கிடைப்பதற்கான வழிவகை என்ன செய்யணும்? அந்த இது வந்து election வரும்போது அந்த அரசியல் ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து நீங்கள் பேசலாம். பிரேமலதாவையோ எடப்பாடி அவர்களையோ உங்களுக்கு யாரை தோன்றுகிறதோ பேசலாம். நீங்கள் வந்து விஜய் அவர்களை எதிர்த்தாலும் விஜய் அவர்கிட்ட கூட கேட்கலாம், தம்பி இந்த முறை வந்து நீங்கள் நிற்கலை, நிற்கிறோம், ஒரு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா அப்படின்னு கூட கேட்டு பார்க்கலாம். ஏன்னா அல்டிமேட்டாக வீழ்த்த வேண்டிய நபர் யாராக இருக்கிறார்னா திமுக என்பதனாலையும் அதற்காக வந்து சில விஷயங்கள் நீங்கள் வந்து முன்னெடுத்து செல்வது என்பது சால சிறந்ததாக இருக்கும்.
Periyar குறித்து சமீபத்தில் சீமான் பேசிய கருத்து என்பது பெரும் அதிர்வலைகளை வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்படுத்தி இருக்கிறது. உங்கள் பார்வையில சீமான் அவருடைய பேச்சை எப்படி கவனிக்கிறீங்க, பார்க்குறீங்க?
என் பார்வையில் நம்ம இல்லை துரைமுருகன் பார்வையில் என்ன சொன்னான்றதை மக்களை காட்டிடுவோம்.
பெரியாரை பற்றி தரைக்குறைவாக பேசுகிறவனுடைய பிறப்பையே நான் சந்தேகப்படுகிறேன்.
சேத்தை தூக்கி ஏன்டா அடிக்கிறீங்க, வேற ஏதாவது தூக்கி எங்களை அடிங்கடான்னு சொல்லி மக்களை தள்ளக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தை. நீங்கள் உங்களை பற்றி விமர்சித்தால் நீங்கள் அவர்களை பற்றி விமர்சியுங்கள். ஒரு கட்சியில் இருக்கும் பொழுது நீங்கள் பெரியாரை தூக்கி கொண்டாடுகிறீர்கள்னா Periyar இப்படி செஞ்ச விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன்னு ஒரு தலைவர் பேசுகிறாருனாக்கா நீங்கள் அவரை வந்து விமர்சிக்கலாம். அவருடைய தாயாரை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா? அவருடைய பிறப்பை நான் சந்தேகப்படுகிறேன்னு சொல்கிறது எவ்வளோ கேவலமான வார்த்தை. ஒரு பெண்ணை அவமதிக்கக்கூடிய வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துறீங்க. அவர்களுடைய பிறப்பை பற்றியும் அவருடைய கற்பை பற்றியும் நீங்கள் வந்து சந்தேகப்படக்கூடிய ஒரு வார்த்தையை எழுப்புறீங்கன்னும் பொழுது இது எவ்வளோ பெரிய அதிர்வலை ஏற்படுத்தணும்னு உங்களுக்கு புரியணும்ல. வயசாகி போச்சு, புத்தி வேலை செய்யலைன்னா பேசாமல் வீட்டிலேயாவது உட்காரணும். இல்லை நீங்கள் அரசியலே அரசியலாக எதிர்கொள்ள தெரியணும். நீங்கள் இவர் இப்படி சொல்லிட்டு இவர் பேசின காணொலி ஒன்று இருக்கு, நான் அதையும் காட்டுறேன் கேளுங்க.
இடத்துல பணியாற்றி இருந்தோம். Periyar எங்க ஊருக்கு வந்தார்.
ம்
மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார். அவருக்கு தொண்டு செய்ய வைத்திருந்தார். நீண்ட நாட்கள் தனக்கு பிறகு அந்த இயக்கத்தை நடத்துவதற்கு ஒரு அறிவுள்ள பெருமாட்டி கிடைத்தார் என்று அவரை திருமணம் செய்து கொண்டார். அண்ணா அவர்கள் இது பொருந்தா திருமணம் என்று அறிக்கை விட்டார். கழகத்திலிருந்து வெளியேறினார்.
அண்ணா அவர்களே ஏற்றுக்கொள்ளாமல் தான் பெரியாரை அவருடைய செயல்பாடு பிடிக்காம தான் வெளியே வந்து அதுக்கப்புறம் தான் திமுகன்னு ஒரு கட்சியை உருவாயிருக்கணும் பொழுது அந்த Periyar நீங்கள் ஏன் தூக்கி கொண்டாடுறீங்க சொல்லுங்கள்? அண்ணாவே வந்து எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்லி இவருடைய செயல்பாடு பிடிக்கலன்னு சொன்ன பிறகு தான். ஏன்னா Periyar தமிழன் கிடையாது, அண்ணா தமிழன். Periyar வந்து ஈவேரா ராமசாமி நாயக்கர் Periyar என்ற போர்வைக்குள் ஒளிந்து கொண்டார். தட்சிணாமூர்த்தி கருணாநிதி அம்மானார், கருணாநிதி கலைஞர் அம்மானார். இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒளிஞ்சு கொள்றதுக்கு திராவிடம்னு ஒன்று கொண்டு வந்து தின்பாட்டினீங்க. இந்த திராவிடத்துக்குள் நீங்கள் ஒளிஞ்சு கொண்டு அந்த வேலை செய்கிறீர்கள். அவர் சொல்கிறது ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. Periyar செய்த செயல்பாடு பிடிக்காம தான் கட்சியை விட்டு வெளியில் வந்து புதிதாக ஒரு கட்சி உருவாக்கின கட்சி தான் திமுக. அப்போ நீங்கள் இன்னும் Periyar தூக்கி முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க.
தமிழை இழிவாக பேசக்கூடிய நபராக அவர் இருந்திருக்கிறார். அதுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சிக்கு வந்தபோது இந்த ஆட்சியை வந்து திராவிட ஆட்சி இது வந்து நான் வந்து பெரியாருக்கு காணிக்கையாக செலுத்துறேன்னு அண்ணா சொன்னார். அது ஞாபகம் இருக்கா?
சரி, திராவிட ஆட்சியை காணிக்கா செலுத்துறது இருக்கட்டும், தமிழை குறித்து இழிவாக பெரியார் பேசினாரா பேசலையா? சனியம் பிடிச்ச மொழின்னு சொன்னாரா சொல்லலையா?
இல்லை, எப்போ சொன்னார்? அதுக்கான ஆதாரம் சொல்லுங்க.
பெரியார் அப்படி சொல்லவே இல்லையா? சொல்லலைன்றதுக்கு ஆதாரம் நீங்கள் கொண்டு வாங்க. சொல்லியிருக்கான்றதுக்கு ஆதாரம் எல்லா இடங்கள்லையும் இருக்குது. நீங்கள் பெரியார் வந்து சீமான் அண்ணன் சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை, அதுக்கு வேணால் ஆதாரம் இல்லைன்னு இருக்கலாம், இதற்கு ஆதாரம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா, சரி சார், தமிழ்நாட்டில் ஹிந்தி ஒழிப்பு போராட்டத்தை அதிகமாக முன்னெடுத்து இந்த வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் ஹிந்தி ஒழிப்பை பற்றி பேசியது யார் சார்? ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னது யார் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியும். திமுக தானே? இல்லை, நீங்கள் நிறைய இல்லை, அதை பற்றி பேசலாம் தைரியமாக சொல்லுங்கள்.
ஆமாம்,
திமுக தான் ஹிந்தி தெரியாது போடான்னு இப்போ வரைக்கும் டி டிஷர்ட் போட்டு சுற்றுறீங்க. முதல் முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ளே ஹிந்திக்கு ஒரு வகு ஒரு வகுப்பறை கட்டி அந்த ஹிந்தியை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சது யார் தெரியுமா உங்களுக்கு? பெரியார். ஈரோட்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹிந்திக்கு ஒரு ஸ்கூல் ஆரம்பித்து ஹிந்திக்கு வந்து ரெண்டு வருஷமாக அதை கனெக்ட் பண்ணி கொண்டு போய் வச்சிருக்கிறார். இது என்னன்னு சொல்லுவீங்க? தமிழ் உனக்கு ஆகாத மொழி, ஹிந்தி உனக்கு ஆகிற மொழி, உங்களுக்கு உங்கள் சாவாசம் முழுக்க அந்த பக்கம் வச்சுக்கிட்டு எங்களை குறை சொல்வது, எங்களை பற்றி இழிவாக மலிவாக பேசியது, பெரியார் சைடில் சொல்கிற எல்லாத்தையும் ஏற்றுக்கணும்னு அவசியம் இருக்கா? சட்டம் இருக்கா? பைலா இருக்கா? இல்லை இல்லை. பெரியாரை பற்றின செய்திகளை நீங்கள் அரசுடைமை ஆக்குங்கள் தெரிஞ்சு கொள்கிறோம்னு சொல்கிறாங்களா, ஆக்குங்க. இல்லை முதல்ல சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்கிறோம்ல, அதையாவது எடுங்க. அதையும் செய்ய மாட்டேன், இதையும் செய்ய மாட்டேன். ஆனால் இது குறித்து பேசினாக்கா பேசக்கூடிய நபருடைய தாயுடைய கற்பை பற்றி சந்தேகப்படக்கூடிய அந்த உரிமை, அந்த அதிகாரம், அந்த திமிர் பேச்சு வருதுனாக்கா எவன் கொடுத்தது அது உங்களுக்கு? பெரியார் இருந்த போய் தான் கற்றுக்கிட்டீங்களா? பெரியார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து அன்னைக்கு வந்து மாறாப்பு போடுவதற்கு பெரியார் போனார் போராடினாரு, ஜாக்கெட் போடுறதுக்கு போராடினாரு. இன்றைக்கி ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அவங்க சொன்னாரா பெரியார்? கருப்பு துப்பட்டா போட்டு வந்தால் கழட்டி உள்ள அனுப்புங்கன்னு சொன்னாரா? இதான் பெரியார் இருந்து கற்றுக்கிட்டீங்களா? பெரியார் இழிவாக பேச சொன்னாரா? அப்படி என்ன கற்றுக்கிட்டீங்க பெரியார்ட்ட இருந்து? மணல் தட்டுறதா, கொள்ளடிக்கிறதா, இங்கே ஈடி ரைட் வச்சுட்டு டெல்லிக்கு ஓடுறதா, இல்லை பெண்களை குறித்து நீ வந்து ரகசியமாக பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்க சினிமாவுக்கு போன்னு சொல்கிறதா? இதான் பெரியார்ட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்களா? இதை முதல்ல ஒழுங்காக செய்ய துப்பு இல்லை, இல்லை ஒன்று உங்களுக்கு வயசாகி போச்சுன்னா வீட்டில் உட்காரணும். அடுத்த பெண்களை தரைக்குறைவாக பேசுவது என்பது அநாகரிகமற்றது. இதை குறித்து இவர் மீது வழக்கு பாய்வதற்கான எல்லா முன்னெடுப்பும் நாம் தமிழர் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாயும், சந்திக்கட்டும்.
ஓகே. இல்லை, பெரியார் வந்து சொல்லாத ஒரு கருத்தை வந்து சீமான் சொல்லியுள்ளார்னு சொல்லிட்டு திராவிட அமைப்புகள், பெரியார் இயக்கங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து போராடிட்டு வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஆதாரம் கேட்டால் நீங்கள் தான் வச்சிருக்கீங்க ஆதாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் டோட்டலாக முரண்பாடாக இருக்குது.
பெரியார் தமிழ் தமிழ் மொழியை குறித்து இழிவாக சொல்லியிருக்காரு சார். பெரியாரை குறித்து மிக இழிவாக வந்து கலைஞர் சொல்லியிருக்காரு சார் முரசொலியில். அதெல்லாம் எடுத்து பேசட்டுமா சார்? இல்லை,
இல்லை, கருத்து மோதல் என்பது தலைவர்களுக்குள் அப்பப்போ நடக்கிறது வந்து ஒரு இயல்பு தான்.
தலைவர்களுக்குள் நடக்கிறது
ஆனால் சொல்லாத ஒரு கருத்தை சொன்னார் அப்படின்னு சொல்றதை வந்து இந்த வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியை பார்த்து வந்து பேசுற மாதிரி இருக்கு.
இந்த இந்த கிள இந்த இந்த கிழவனை நீ தூக்கி உள்ளே வைக்கணும் கலைஞர் சொல்லியிருக்கிறாரு. இல்லைன்னு சொல்லுவீங்களா? முரசொலியில் கலைஞர் சொன்ன எல்லாத்தையும் நான் பேசணுமா எடுத்து?
பக்கம் இருபத்தி ஒன்றில் இருக்கிறத நான் பேசட்டுமா? நீங்கள் கட் பண்ணாமல் போடுவீங்களா? நீங்கள் போடுவீங்கன்னா சொல்லுங்கள், எவ்வளோ இழிவாக மலிவாக சொன்னாருக்கு ஆதாரம் இருக்கிறது, அதை நான் வெளியில் கொண்டு வரேன். நான் சொல்கிறேன், நீங்கள் போட தயார்னா நான் சொல்கிறேன். கலைஞர் வந்து பெரியாரை குறித்து இன்னும் இழிவாக மலிவாக எந்த அளவெல்லாம் கார்ட்டூன் வரைஞ்சி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு செஞ்சிருக்காருன்றதையும் நான் கொடுக்குறேன். கலைஞர் எங்கே போய் காசு கொடுக்காம வந்துட்டாருன்னு சொல்லி பெரியார் சொன்னதுக்கான பதிவு இருக்குது, அதையும் நான் கொடுக்குறேன். கொடுத்த காசை வாங்கிட்டு வந்திருக்காருன்னு சொன்ன விஷயமும் இருக்குது, சொல்லணுமா சொல்கிறேன். ஆக நீங்கள் சொல்ல எல்லாத்தையும் ஏற்றுக்கணும்னு கட்டாயம் இருக்கா? என் ரிசல்ட் அதுதான். இல்லை இல்லை சீமான் சொல்லுவது தவறுனா வழக்கு போடு. அவர் வீட்டுக்கு கா போய் அடிக்கிற வரைக்கும் காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? காரை உடைக்கிற அளவுக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வராத கோபம் இதுக்கு உங்களுக்கு வருது இல்லையா? அப்படி பார்த்தா அண்ணாவை குறித்து அண்ணாமலை சொன்னபோது ஏன் உங்களுக்கு கோபம் வரல? பொத்திக்கிட்டு இருந்தீங்க எல்லாரும் திமுககாரன். இந்த நிமிஷம் சார் செந்தில் பாலாஜி ஒத்தை ஒத்தனை சரியான அப்பனுக்கு ஆத்தானுக்கு போகிறதா எம்எல் கேஸ் போடுன்னு சொன்னார்ல. காவல்துறை ஓங்கிட்டு தானே இருக்கு, நேரடியாக சவால் விட்டார்ல. யார்கிட்ட இருக்கு காவல்துறை? ஸ்டாலின் இருக்குது, அவர்கிட்ட இருக்கு. அப்போ யாருக்கு விட்டப்பட்ட சவால்? அதுக்கெல்லாம் யாருமே பொங்கலை. அப்போ உங்களுக்கு இது நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, டைவர்டிக் பாலிடிக்ஸ். இது வந்து இன்றைக்கி அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை யார் அந்த சாருன்னு அதிமுக எடுக்கக்கூடிய முன்னெடுப்பை திசை திருப்ப வேண்டும் என்றால் இவர்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுகிறது, அதுதான் இந்த விவகாரம். இதை பூதாகரமாக்குகிறார்கள், அவ்வளோதான் சார்.
ஓகே. பெரியார் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமூக சீர்திருத்தங்களை வந்து பண்ணியிருக்கிறாரு. பெண்ணுரிமை போராட்டங்களை வந்து நிறைய முன்னெடுத்திருக்கிறாரு. சாதி ஒழிப்பை தீவிரமாக வந்து பேசியிருக்கிறாரு. சுயமரியாதையாக இருக்கணும், மக்கள் பகுத்தறிவோடு இருக்கணும்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து போதிச்சிருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஐக்கானை வந்து டோட்டலாக வந்து இது உடைக்கும் போது பார்ப்பனியத்துக்கும் ஆரியத்துக்கும் தான் போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க திராவிட இயக்கங்களை சார்ந்தவங்களாம்.
நீங்கள் யார் கூட சாவாசம் வச்சுட்டு இருக்கீங்க திமுக? நேரடியாக கேட்குறேன். உங்கள் சாவாசம் முழுக்க பிஜேபி கூட இருக்குது. நீங்கள் என்ன பார்ப்பனியம் உள்ளே வந்துடுன்னு சொல்கிறீங்க? சரி, பெரியார் தான் அப்படி செஞ்சாருனாக்க பெரியார் என்ன சின்ன பிள்ளையா பார்த்து கட்டிக்கிட்டாரு, அந்த மாதிரி கட்டி க கட்டிக்கங்கன்னு சொல்லி வாழ்ந்து காட்டியிருக்காரு, அப்படி தானே? அதை வச்சு தான் எடுத்துக்கணுமா? பெரியார் சமூக சீர்திருத்தவாதி தானே சார். சமூக சீர்திருத்தவாதி மறுமணம் ஒரு விதவையவோ வயது முந்த நபரையோ ஏன் கட்டிக்கல?
அதாவது நீங்கள் இருக்கிற அந்த காங்கிரஸுக்குள்ள வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லவும் தான் அதை விட்டு வெளியேறி காங்கிரஸை ஒழிக்கணும்னு சொன்னார் பெரியார்.
நான் காங்கிரஸ் ஒழிச்ச பற்றி அவர் அவர் எல்லாத்தையும் ஒழிக்கணும் பற்றிலாம் பேசியிருக்கிறாரு, எல்லாத்தையும் நானும் சொல்கிறேன். நான் கேட்டது பெரியார் பெண்ணுரிமைக்காக போராடின நபர் இதைத்தான் சொல்லி காட்டுறீங்களான்னு கேட்குறேன். அதுக்கே பதில் சொல்ல முடியல அவங்களால. பெரியார் வந்து இப்படித்தான் வாழ்ந்து கேட்டிருக்காரு, இதான் சொல்லியிருக்காரு. அதான் சொன்னேன், பெரியார் வந்து இதை கற்றுக் கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கருப்பு ஷால் போட்டு அவுக்க சொன்னாரா பெரியார்? ஏன் கழட்டுனீங்க? காவல்துறையே தன்னிச்சையாக வந்து சேர்ந்துச்சுனாக்கா அந்த காவல்துறை மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? பெண்ணுடைய மாறாப்பை அவிழ்க்கக்கூடிய உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தா சொல்லுங்க? அந்த உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தா? அப்போ பெரியார்ட்ட வந்து கற்றுக்கிட்டேன்றீங்க. காவல்துறை எப்பயுமே ஒபே the order sir. அவங்க தன்னிச்சையாக எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவர்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் அவ்வளோதான். நான் சொன்னேன்ல, இதுவே அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு திமுக நபரை வெட்டி இருந்தால் காவல்துறை எவ்வளோ துரிதமாக செயல்பட நீங்கள் உத்தரவிட்டிருப்பீர்கள், செஞ்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் இதே வார்த்தை ஒரு ஒரு நபர் எம்எல்ஏ எம்பியை வெட்டிட்டாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில், காவல்துறை வந்து சிசிடிவி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு கேஸை கம்முன்னு விட்டுருக்கு. திமுக அமைதியாக இருக்கும்னு சொல்லிருங்க, நான் மைக்கை கழட்டி வச்சுட்டு போயிடுறேன். இருந்திருக்குமா?
ஏண்டா சிசிடிவி உள்ளே வேலை செய்யணும், வெளியில் வேலை செய்யல, ரோட்டில் வேலை செய்யல, இவ்வளோ சிசிடிவி இருக்குது, சுத்த வட்டத்தில் இருக்குது, நம்மளுடைய வரலாறு தெரியுமா, நீ எவ்வளோ பேசியிருப்பீங்க. அப்போ ஒரு மடை மாற்றுவதற்காக இது வரைக்கும் வந்து பதினாறு நாள் கழிச்சு தான் நீங்கள் பேசுகிறீங்க. துணை முதலமைச்சர் இது வரைக்கும் அதை குறித்து பேசலை. வெறும் யார் அந்த சார்னு கேள்வி கேட்டவொடனே இதை மடை மாற்றுவதற்காக எடப்பாடியும் பிஜேபியும் கள்ள உறவில் இருக்கிறார்கள்னு சொல்கிறீங்க. சசிகலாவும் ஜெயலலிதாவும் என்ன உறவில் இருக்கிறார்கள்னு சொல்லி கலைஞர் பேசியிருக்காரு. நான் பகிரங்கமாக சொல்லட்டுமா? காணொலியே இருக்குது என்கிட்ட, போடுவீங்களா? இதை தான் பெரியார்ட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்களா கலைஞர்? அவர்கள் உறவை நீங்கள் எவ்வளோ கேவலப்படுத்துறீங்கன்னு சொல்லட்டுமா சார்? அதைத்தான் சார் நீங்கள் வழி வழியாக செஞ்சுட்டு வரீங்க. நீங்கள் திருந்துங்க, இல்லாட்டி தயவு செஞ்சு வெளியில் போயிருங்க. எங்களையும் உங்கள் உங்கள் ரேஞ்சுக்கு இறங்க வச்சிடாதீங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி.
நன்றி. குவன்.